எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்சம் பேசலாம்னு தோணுச்சு. ஏன்னா இன்றைக்கி மந்த்லி முடிஞ்சு டிசம்பர் மாதம் ஆரம்பிக்குது. லாஸ்ட்டாக நம்ம ரெண்டு மாதமாக என்ன பண்ணோம், எவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணலை. ஸோ இன்றைக்கி பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட பேசலான்னு முடிவு பண்ணேன். எப்படியுமே மாதம் ஒரு முப்பது பிள்ளைங்களுக்காவது நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் நல்லது பண்ணியாகணும் அப்படிங்கிறது என்னுடைய இது. இப்படி தான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே முக்கால் வருஷம் ஒன்றரை வருஷமும் அட்லீஸ்ட் நம்ம ஆவரேஜாக மாதம் ஒரு இருபதுலேருந்து முப்பது பிள்ளைங்களுக்கு நம்ம நம்மளுடைய பங்களிப்பை கொடுத்துட்றோம். ஸோ இந்த லாஸ்ட்டாக ரெண்டு மாதம் பார்த்திங்கன்னா அக்டோபர் வந்து ரெஸ்கியூ பதினேழு, கருத்தடை பத்து, மொத்தம் இருபத்தேழு பிள்ளைங்க நம்ம அக்டோபரில் நம்ம கையில் வந்திருக்காங்க. நம்ம அதுக்கு ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம், கருத்தடை பண்ணியிருக்கோம். அது போக பதினாறு பிள்ளைங்க ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ போன மந்த்து அக்டோபர் மாதம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பத்தஞ்சு பிள்ளைங்க நம்ம ஹேண்டில் பண்ணியிருக்கோம். அதுவே சந்தோஷமாக இருந்துச்சு. சரிங்க, இந்த நவம்பர் இந்த மாதம் சொல்லப்போனால் இன்றைக்கி இன்றைக்கி ஒன்றாந்தேதி ஆயிருக்கும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா அதே பதினேழு ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். கருத்தடை வந்து பதிமூணு பண்ணியிருக்கோம். பத்துன்னு போட்டிருப்பேன், அது தப்புங்க, பதிமூணு. ஒம்போதாந்தேதி ஒன்று ஒரு மூணு பண்ணியிருக்கோம். பதினஞ்சு பதினேழாந்தேதி ஒரு அஞ்சு பண்ணியிருக்கோம். இருபத்தொம்போதாந்தேதி ஒரு அஞ்சு பண்ணியிருக்கோம். டோட்டலாக பதிமூணு கருத்தடை பண்ணியிருக்கோம். ஓவராலாக முப்பது பிள்ளைங்க இந்த மந்த்து மட்டுமே நம்ம ரெஸ்கியூ கருத்தடை சேர்த்து பண்ணியிருக்கோம். அது போக ஒரு ஆறு பிள்ளைங்களை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். கருத்தடை பண்ணி முடிஞ்ச பிள்ளைங்க அஞ்சு பிள்ளைங்க. அது போக ஒரு திருமங்கலம் ஒரு ரெஸ்கியூ பண்ணி அந்த கழுத்து மாட்டினது அது கருத்தடை பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமான சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த ரெண்டு மாதத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு பின்னாடி அடிபட்டுச்சு, இந்த இப்போ கடி வாங்கி உட்காந்துருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து அன்எக்ஸ்பெக்டட் விபத்துகள். ஸோ இருந்தாலும் நம்ம இதனால இது பாதிப்பாச்சான்னு பார்த்தா இல்லைங்க. ஸோ எனக்கு அதுவே மன சந்தோஷமாக இருக்குது. ஸோ நம்ம நம்ம கஷ்டப்பட்டாலும் நமக்கு ஏதாவது நடந்தால் கூட அட்லீஸ்ட் நம்மளால் அந்த ப்ராசஸை வந்து பிரேக் பண்ணாமல் போயிட்டுருக்கே அப்படிங்கிற சந்தோஷம் இருக்குது. அது போக நான் வெளியே ஒரு முப்பது பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டுட்ருக்கேன். அதுவும் டெய்லியும் பண்ணிகிட்டு தான் இருக்கேன். அந்தளவுக்கு பெருசாக அடிபடலை, அது வரைக்கும் சந்தோஷம். இருக்க வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுவோம், அவ்வளோதான். ஏன்னா விபத்து லைஃபுங்கிறது எப்போவுமே நடந்தது கிடையாது. என்ன வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். பட் இருக்கிற வரைக்கும் நம்ம யாருக்காக இங்கே பண்ணணும்னு நினச்சி பண்ணுறோமோ அவங்களுக்கு முழுமையாக பண்ணிடணும். சொல்லப்போனால் அந்த ஏழு ஏழு வருஷம் எட்டு வருஷமாக வந்து எனக்கு காய்ச்சல் வந்தாலும் சரி, அடிபட்டாலும் சரி, மனசில் மன கஷ்டம் வந்தாலும் சரி, குடும்பத்தில் பிரச்சனை வந்தாலும் சரி, குடும்பத்தில் ஒரு இறப்பு நடந்தாலும் சரி, நான் வந்து இன்னொன்று சொல்லிடுறேன், கல்யாணம் முடிஞ்சு முதலீடு வந்தாலும் சரி, உணவளிக்கிறதை வந்து நான் விடலைங்க. Because ஏன்னா நம்மளை நம்பி ஒரு உயிர்கள் இங்கே இருக்குது, அவங்களுக்கு உணவளிச்சுக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு வந்து அதிகமாக கூடாதுன்னு சொல்லி கருத்தடை பண்ணிட்டோம்.
அதாவது அடிப்பட்ட மருத்துவம் பார்க்குறோம். ஸோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இவ்வளோ பண்ணுறோம். இது இண்டிவிஜுவலாக சொல்கிறேங்க, என்னோடய இதாக சொல்லலாம், இண்டிவிஜுவலாக சொல்கிறேன். ஸோ இந்த ஏழு வருஷம் ஓடினதுக்கு காரணமே முடங்கி போகாமல் உழுகாமல் ஓடினதுக்கு காரணமே இந்த பிள்ளைங்களுடைய ஆசீர்வாதம் தான். ஒருவேளை நான் இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா மொத மொதல் வருத்தப்பட போகிறது இவங்களாக தான் இருப்பாங்க. பட் அதுதான் வேணும். சக மனிதர்கள் வருத்தப்படுறதுனால இங்கே ஒன்றும் ஆக போகிறது இல்லை. Because ஏதாவது ஒரு ஒரு நோக்கம் இருக்கும், ஏதாவது ஒரு தேவைகள் இருக்கும், அந்த தேவைகள் இல்லாமல் போச்சுன்னு வருத்தப்படுவாங்க. பட் இவங்க வருத்தப்படும் போது அது ஒரு அன்பு கலந்த மறந்துடுவாங்க. பட் இருந்தாலும் அந்த ஆசீர்வாதமே போதும், அந்த அவார்டே போதுங்க. சில பேர் கூப்பிட்டுருந்தீங்க, உங்களுக்கு நான் இது வைக்கிறேன் இது கொடுக்குறேன் வாங்கன்னு. அப்படிலாம் விட்டுலாம் வர முடியாதுங்க. ஒரு நாள் கூட நான்லாம் வெளியூர் போனதே இல்லை, போய் தங்கினதே இல்லை. போன மந்த் சென்னை போயிருந்தேன், அதுவே நைட்டே வந்துட்டேன், சாப்பாடு போட்டேன். ஸோ அதான் இதான் என் லைஃப், இப்படி தான் இருப்போம், இவ்வளோதான். வேறு ஒன்றும் பெருசாக சந்தோஷங்கிறது நம்ம இருக்கிறத பொறுத்தானே தவிர வேறு எங்கேயும் தேடணும்னு அவசியம் கிடையாது. ஓகேங்க, இது சொல்கிறதுக்காக தான். பார்ப்போம் டிசம்பர் மந்த் எப்படி மூவ் ஆன் பண்ண போகிறோன்னு தெரியல, பார்ப்போம். முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுவோம். மழை வேறு பயங்கரமாக பெய்யுது, நிறைய இடத்துல அழிவுகள். இலங்கையிலலாம் நூற்றி நாற்பது பேர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி மனுஷங்களே வரலன்னா விலங்குகள் எவ்வளோ இறந்துருக்கும். அது காரணமே யார்? நம்ம தான் சொன்னால் இங்கே நம்ம தான் சொல்ல முடியாது. இயற்கையை வந்து நம்ம பண்ண முடியாது. எனக்கு இந்த மத ரீதியாக நம்பிக்கையெல்லாம் கிடையாதுங்க. இந்த பெத்தனிசம் இயற்கைன்னு சொல்லுவாங்க. காலைல சூரியன் உதிக்கும், ஈவினிங் மறையும், நிலா பதினஞ்சு நாள் வரும் வராது. இது வந்து டெய்லி நடக்கிற விஷயம். இதுதான் கடவுள். இதுக்கு மேலே நம்மளாக உருவாக்குனதெல்லாம் பெருசாக நான் மீன் பண்ண மாட்டேன். பட் சம் பவர், அவ்வளோதான். அந்த பவருக்கு பேர் வந்து இன்னொன்று. இங்கே நம்பிக்கையெல்லாம் மூட நம்பிக்கையாக மாறிடுச்சு. எதெல்லாம் மூட நம்பிக்கையோ இங்கே நம்பிக்கையாக மாறிடுச்சு. அதுவே நம்ம அழிவுக்கு பெரிய காரணமாக போகுது, காரணமாகிட்டு இருக்குது. பட் இருந்தாலும் லிமிட், நம்ம அதை நோக்கி பயணிக்கிற ஆள் கிடையாது. நம்ம யார் யாரையும் மாற்ற போகவும் மாற்றவும் முடியாது. பட் நம்ம மாறிக்கலாம், நம்ம இண்டிவிஜுவலாக எவ்வளவோ மாறிக்கலாம். ஸோ நம்ம மாறினனால இந்த இயற்கைக்கு ஏதாவது ஒரு பயனுள்ளதாக அமைஞ்சுன்னா நல்லது. இயற்கையில் மனிதனும் வருவான், ஆனால் மனிதனை கடைசியாக வைங்க, இயற்கையை முன்னோட் முதலாக வைங்க. அப்போ தான் இயற்கை நம்மளை காப்பாற்றும், மனித இனத்தை காப்பாற்றும், உயிரங்களை காப்பாற்றும். இல்லாட்டினா அதுவே தன்னை தன்னை வந்து மேம்படுத்தி கொள்ளும். சில வீடியோஸ்லாம் பார்த்தேன், கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா அது, இந்த J J K A two D இவங்களாம் வந்து நிறையா சப்ஸ்கிரைபர்ஸை வச்சுருக்கிறவங்க. பட் அவங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு டெக்னிக்கலாக நாலேஜை வளர்க்கலாம், இல்லாட்டினா அறிவியலாக நாலேஜை வளர்க்கலாம். பட்டு இயற்கை சம்மந்தமாக என்னத்தை நமக்கு இருக்கிற ஒரே ஒரு தாய் வந்து இயற்கை தாங்க. ஸோ அதவே நம்ம அதை அழிக்கிறதுக்கு தான் ரெண்டுமே இருக்குது. டெக்னாலஜிக்கலாகவும் சரி, அறிவியலும் சரி, இயற்கையை அழிக்க தான் இருக்கே தவிர இயற்கையை உருவாக்கல, இயற்கையை காப்பாற்ற கிடையாது. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஹியூமன் சொசைட்டியை பற்றி, ஹியூமன் அந்த கேட்டில் சொசைட்டியை பற்றி பேசும்போது பார்த்து சிரிஞ்சு சிரிச்சிட்டு போகிற மாதிரி இருக்குது. Because அதை தவிர வெளியே உலகமே இல்லைன்னு நம்மளை லாக் பண்ணி வச்சுருக்காங்க. அதை தாண்டி ஒரு பெரிய அற்புதமான ஒரு உலகம் இருக்குது. அதுதான் உண்மையான உலகம். உள்ளுக்குள்ளே வாழ்கிற எந்த உலகமே உண்மை கிடையாது. அதனால் ஒரு ஒரு நூறு பேர் சேர்ந்து நீங்கள் செத்து போனால் அழுவாங்க, அவ்வளோதான். அதனால் யூஸும் கிடையாதுங்க. சத்தமே எந்திச்சு வரப்போகிறதும் கிடையாது. ஸோ மாதிரி நிறையா நிறையா விஷயங்கள் இருக்குது. பட் நம்ம அவ்வளோ டச் பண்ண வேணாம். நமக்கு நம்ம பிடிச்ச மாதிரி இருந்துட்டு போவோம். இன்னொன்று, நீங்கள் தூங்கும்போது நான் முழிச்சிருப்பேன், நான் தூங்கும்போது நீங்கள் முழிச்சிருப்பீங்க. அப்படி தான் போயிட்டுருக்கு. பார்ப்போம். அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்க, நன்றி.